நாம் புதுசாக இன்றைக்கி தொடங்கி மூணு மாதமாக ஜீரோ சப்ஸ்கிரைபர்லேருந்து தொடங்கியிருக்கோம். அதே arumuga health tips மீண்டும் நிறைய பதிவுகளை கொடுக்க காத்துட்ருக்கு. நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஏன் அதை சொல்ல வரோம்னா, நம்ம விளம்பரத்துக்காக பண்ணுறதா இருந்தால் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்கலாம். இது கடைசி வரைக்கும் இருக்கக்கூடியது. இனிமேல் இது அழைக்கப்படாது. ஏன்னு கேட்டால் அதுக்கு காரணம் வேறு, இதுக்கு காரணம் வேறு. அதனால் உங்களுக்கு தேவைப்படுறவங்க என்றைக்கா இருந்தாலும் இதை பார்த்து நம்ம பயன்பெறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, முழுக்க முழுக்க ஆயுர்வேதத்தில் சித்தாவில் நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். பாக்கி யாருக்கும் நிர்பந்திக்கலை இவர். ஏன்னா தேவையானதை தேவையானவர்கள் தான் தேடி ஓடணும். தேவையில்லாத பற்றி நான் பேசவும் விரும்பலை. என்னுடைய கடமையாக நினச்சி இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரின்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். சரி, இன்றைக்கி வாங்க, என்னங்க கொய்யாக்காயை காட்டுறீங்க? இந்த கொய்யாக்காயில் பாருங்கள், நீங்களாம் நினைப்பீங்க ஒரு டேஸ்ட்டுக்காக. இல்லை, அது உங்கள் நரம்புகளை, துவண்டு கிடக்கிற நரம்புகளை முறுக்க, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த துவண்டு கிடக்கிற அந்த நரம்புகளை உசுப்பேத்தி உணர்வுகளை உன்மேஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பவர் இந்த கொய்யா பழத்துக்கு உண்டு. ஆனால் கொய்யா காயின்னு தான் சொல்கிறது. அது பழுக்கிறதுனால நம்ம பழமாக எடுத்துக்கிறோம். காய் கொய்யா காயின்னு தான் சொல்லுவோம். அந்த கொய்யா கா, அந்த கா ஆ அப்படின்னாலே அதனுடைய விசித்திரமான விஷயங்கள் உங்களுக்கு நான் இப்போ சொன்னால் எவ்வளோ தூரம் புரிஞ்சுப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. இது மிகப்பெரிய ஆன்மீக அறிவு உள்ளவர்களுக்கு நான் சொல்கிறது புரியும். சாதாரண உள்ளவங்களுக்கு ஏனோ தானோ அவர் ஏதோ உளர்றாரு அப்படின்ற மாதிரி தான் தெரியும். நீங்கள் தினந்தோறும் இது மாதிரி ஒவ்வொரு காய், ஆணும் பெண்ணும் ஒவ்வொரு காய் தினந்தோறும் கிடைக்கும் போதெல்லாம் கூட சாப்பிடுங்க, தப்பு கிடையாது. நம்மளை நாம தான் கிளியர் பண்ணிக்கணும். இது ஏனோ தானோ பதிவுகள் அல்ல. உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நல்ல பதிவுகளை கொடுக்க arumuga health tips காத்து கொண்டிருக்கிறது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.